முடிந்த அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா, இதை ஒட்டுமொத்தமா எப்படி பாக்குறீங்க?
ஒரு பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. அமிதாப் பச்சன்ல இருந்து, முகேஷ் அம்பானிலிருந்து, ராம்தேவ் பாபாலேருந்து, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்லேருந்து, இமாம் சங்கத்துடைய தலைவர்லேருந்து இத்தனை பேரும் வெயிலில் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னா அது நரேந்திர மோடிக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கூட்டா ஒரு லட்சம் பேர் வருவாங்க, ஒரு பாபா ராம்தேவ் கூட்டா ஒரு லட்சம் பேர் வருவாங்க, அமிதாப் பச்சன் வந்தா தமிழ்நாட்டிலே ஒரு லட்சம் பேர் வருவாங்க. முகேஷ் அம்பானி இசட் பிளஸ்ல உட்கார்ந்துருக்கிறவர், அவர் அந்த வெயில்ல ஒரு சேர்ல வந்து பத்தாயிரம் பேர் நடுவில் உட்கார வேண்டிய ஒரு ஆளா? ஒவ்வொருத்தரும் சீஃப் கெஸ்ட் அங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் அவங்க பூரா ஏன் வந்து அந்த ஹாலில் உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அது ராமருக்காக. அதுவும் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு அநீதி நியாயப்படி சட்டப்படி சரி பண்ணப்பட்டிருக்கு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமா. நான் ஏற்கனவே சொன்ன இமாம் சங்கத்துடைய தலைவரும் அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்களுக்கு அவர் சொல்றார், this is our religion, this is our new India, nation first. அவர் சொல்றார். அதுதான் முக்கியம், அதுதான் நாடு, அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசினாரு, அதுதான் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பாகவத் பேசினாரு. அவருடைய ஸ்பீச்சை கேட்கணும். மோகன் பாகவத் ஓரளவு கலர் சொல்லி ஆர்எஸ்எஸ் பேய் பிசாசு பூச்சாண்டின்னு சொல்றவங்க பதினோரு நிமிஷம் பேசியிருக்கிறார் திரு மோகன் பாகவத். அந்த பதினோரு நிமிஷம் மட்டும் கேட்டா போதும். அவர் என்ன சொன்னார்? எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு எல்லாரும் ஒருங்கிணைஞ்சுன்னு சொல்றாரு. மத ஒருங்கிணைப்பு பத்தி அங்க பேசுறாரு, மத சார்பின்மை பத்தி இல்ல, மத ஒருங்கிணைப்பு பத்தி அங்க பேசுறாரு. எல்லாரும் ஒன்னா இருக்கணும். அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி டே ஒன்னு சொல்றாரு, சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து விடுறாரு. அந்த வகையில இது ரொம்ப அற்புதமா நடத்தப்பட்ட விஷயம். அதனால தான் லெவன்த் ஹவர்ல காலைல ஒன்பதரை மணிக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ், ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் வந்தபோது கூட ரெண்டு பேருமே ஏன்பா இதை தடுக்கிறீங்கன்னாங்க. ஸோ நீதிமன்றம், மக்கள் மன்றம், சட்டமன்றம், தொழில்துறை, திரைத்துறை, ஒட்டுமொத்த இந்தியாவும் யூனிஃபார்மா ஒரு இடத்துல உட்காந்துருந்துச்சு. அது ராமருக்காக. ராமர் வந்து இந்தியாவுடைய ஒரு ஒரு அடிநாதம். நார்த்தில் நீ காந்தி வச்சு, காந்தி வந்து ஒரு மதச்சார்பாளா சொல்ல மாட்டீங்களா? அவர் வந்து தீவிர இந்துத்துவாதின்னு சொல்ல மாட்டீங்களா? அவர் வந்து ஒரு பெருந்தன்மையான ஆள் தானே கருதுவீங்க. அவர் மூச்சுக்கு முன்னூறு தடவை ஹேராம் ஹேராம் தானே சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம கூட சொல்லுவாங்களே, துப்பாக்கி சுட்டவனே கடைசியில சாகும்போது கூட கடைசி வார்த்தை தான் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்ல. அப்ப எப்படி அவருன்னு நீ என்ன மகாத்மா காந்தின்னு சொல்லியிருக்கோம், நீ என்ன ஏராம் ஏராம் சொல்லிட்டு இருக்கிற, அப்ப நான் முஸ்லீம்கள் அதில் இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அது வேற விஷயம். அதுக்காக நான் வந்து என்னுடைய கடவுள் யாருன்னு சொல்லாம இருக்க முடியுமா? அப்படி ஒட்டுமொத்த இந்தியாவும் பெரிய அளவில் கோலாகலம் கொண்டாடிச்சு. வீடுகளில் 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 விளக்கு இருந்தாங்க. இளையராஜா மாதிரியான ஒரு அவர் கட்சிக்காரரா, அவர் சொல்றார் எப்பேற்பட்ட விஷயத்தை செஞ்சிருக்கிறார்.
ஆனா நீங்க சொன்ன அதுல கலந்துகிட்டவங்க எல்லாருமே ஒரு பாஜக சிந்தனை கொண்ட ஒத்த கருத்துள்ளவர்கள் தானே.
உங்களுக்கு வரலாறு தெரியல, மன்னிக்கணும் இப்படி வார்த்தை சொன்னதுக்காக. திரு அமித் அமிதாப் பச்சன் வந்து ராஜீவ் காந்தியோட நண்பர், காங்கிரஸ் கட்சியில எம்பியா இருந்தவர். அவருடைய மனைவி எம்பியா இருந்தவங்க, காங்கிரஸ் கட்சியில, பிஜேபியில இல்ல. தயவுசெய்து தெரிஞ்சுங்க. அம்பானி வந்து காங்கிரஸ் பீரியட்ல, இப்ப எப்படி அதானி சொல்றோம் பாத்தீங்களா, அதானி வந்து என்ன சொல்லுவாங்க, பிஜேபி ஷூட் பூட் சர்க்கார். அப்படி அதானி இந்த பீரியட்ல வளர்ந்தாருன்னு அம்பானி காங்கிரஸ் பீரியட்ல வந்தார். அதே ராஜீவ் காந்தியோட கழுதகை நண்பர், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரம். அவரோட பீரியட்ல தான் பிசினஸ் ஏறிச்சு. அவங்க ஏன் உட்கார்ந்துருக்கிறாங்க? திரு இளையராஜாவை நீங்க பிஜேபி காரர் சொல்ல போறீங்களா? சந்தோஷம், சொல்லிக்கங்க, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
பாபா ராம்தேவ் பிஜேபி காரரா? ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் பிஜேபி காரரா? நாளைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவங்க பேச மாட்டாங்களா? பாபா ராம்தேவ் அவங்க பேச மாட்டாரா? சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவங்க பேச மாட்டாரா? இவங்கெல்லாம் கட்சிக்காரங்களா? அதுக்கு தான் நீங்க இங்க வருவீங்கன்னு தெரிஞ்சா நான் முன்னாடியே உதாரணம் சொன்னேன். அங்க வந்து மோகன் பாகவத் உட்கார்ந்துருந்தாரு, ஜே பி நட்டா உட்கார்ந்துருந்தாருன்னு இந்த கேள்வி நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன பேர்கள்லாம் யாரும் இன்னும் நான் பேர் இமாம் யார் பிஜேபி காரரா? இமாம் சங்க தலைவர் அவர் உட்கார்ந்துருந்தார், அவர் பிஜேபி காரரா? கம்யூனிட்டியே வேற. அப்ப இது எப்படி வந்து பிஜேபி இன்ஃபுளுன்ஸ் வரும்? நான் திரும்ப இது பி பிஜேபிக்கு பொலிட்டிக்கல் ஆதாயம் இருக்குது, நான் குழப்பிக்கல, நல்லா நீங்க புரிஞ்சுங்க. இந்த ராம் மந்திர் விஷயத்துல பிஜேபிக்கு ஆதாயம் இருக்குதா? ஆதாயம் இருக்குது, அதுல குழப்பம். ஆனால் நடந்தது பிஜேபி நிகழ்ச்சியில விழா இல்ல, நடந்தது ராமருக்கான விழா.